வேலை எப்படி?
ஆ ஆச்சாரினே போய் சொல்லிவிட்டியா?
அப்புறம் விவாகம் ஆச்சுண்டா.
உனக்கு விவாகம் ஆச்சா?
விவாகமா?
ஆ
சைலேன், ஏதோ இடம் தகராறாட்டுது. நல்ல தம்பி என்ன அதை போய் யூத்து விட்டுட்டு வா. சரியான கும்பாய. நாளைக்கு அடரைக்கு போறோம். இங்கே கடலூர் மாவட்டம் தான். அடரி பயணப்பாடி ஆண்டவர் இருக்கக்கூடிய அந்த எல்லைக்கு போறோம். எள்ளு பொட்டையில இருங்காது, அப்படியாப்பட்ட கூட்டம். பரவாயில்ல, இந்த ஊர்லயும் வரி கொடுத்தாலும் குடுக்காட்டி போனாலும் கூட ஆஞ்சநேயருக்கெல்லாம் நோட்டை கொண்டு போனாலும் பயந்து போனா வரி கொடுத்துட்றாங்க. இல்லைன்னு சொல்ல, கும்பல் குறைஞ்சாலும் கூத்து குறையாது. இந்த அம்மாளுக்கு நாங்கள் முழுவதும் நடத்தி காட்டின எங்கள் கதையை தள்ளக்கூடாது, கும்பல் என்ன விடக்கூடாது. எனக்கு பகவாமனத்துல பத்தாண்டு காலம் உன் மனைவி உன்னோட உயிரோடு இருப்பா, அப்புறம் இருக்க மாட்டா உன் மருமவ அப்படின்னு எங்க அப்பா கிட்ட எனக்கு பொண்ணு கொடுத்தாரு.
ஆ
எங்க அத்தை அவள்கிட்ட சொல்லி கட்டி வச்சாங்க. ஃபர்ஸ்ட் பத்து வருஷ காலம் நீ பெரிய மனை இறந்து போட்டா.
ஆ ஆ
ரெண்டாவது சண்டிகாட்டில் பிறந்த பொண்ணு, அவளை கட்டி இருபத்தி வருஷம் ஆச்சு.
ஆ ஆ ஆ ஆ சரி, எல்லா சீர்வரிசெல்லாம் கொடுத்தாங்களா?
சேவமா இருக்கும், எந்த குறையும் இல்லை. என் பெரிய மனைவிக்கு மாட்டு ஒன்று இல்லை, லைட்டை கீயை கட்டி விட்டு ஒரு ஏழு குண்டா அண்டா குண்டா பொறி போட்டு எங்க அத்தை கீரம்பூர் பக்கத்துல, என் ஊருக்கு பக்கத்துல கீரம்பூர் சித்தூர் சாத்திக்கிட்ட அங்கிருந்து அனுப்பிவிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் சின்ன பொண்ணு கெட்டா கட்டுல வந்தது.
ஆ
ஓட்ட கூட நிறுத்தினா வீட்டு முன்னால எல்லா சாமானும் வந்ததுங்க.
ஆ ஆ
இந்த அந்த ஊர்ல ஆசேரி இல்லை.
ஆ
எப்படியே
இந்த அந்த ஊர்ல ஆசாரி இல்லை.
இந்த பருப்பு கடையில மத்து மட்டும் என் முன்னாடி ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்கலீங்க.
ஆ ஆ அப்ப பருப்பு கடை உனக்கு மத்து இல்லைன்னா நான் மத்து தரேன், கொண்டி கூட நல்லா கடையும்.
ஐயா, என் மத்த சின்ன மத்து, அதுவே போட்டு கடைக்கு நேரம் இல்லை.
ஆ ஆ ஆ
ஓ பத்து சரியான பத்தாட்டா என் செட்டு புட்டுக்கிட்டு போடியா.
தெய்வலோகத்துல இருந்து முனி வந்திருக்குன்னு சொல்லு.
மகாராஜா தெய்வத்திலிருந்து கதவு கதவுக்குள்ள கொஞ்சம் பொட்டியை தள்ளி வைக்கணும், அப்புறம் ஈத்து வச்சுக்கணும்.
அமைச்சரே.
காண்டிட்டு இடம் இல்லை. தெய்வத்திலிருந்து முனி
வியாபாரி கோயிலே, வியாபாரி கோயிலே, எல்லாம் வியாபாரி ராஸ்கல்.
ஐயோ
தெய்வலோகத்து முடி பூலோகத்துக்கு வருகிறேன்.
ஏயா ஓயா எவையா
டாக்கு, எல்லாம் சனத்தொகை குறைஞ்சு போகும்டா. இல்ல தேவலோகத்து முடிய விட்டாத. அதை புடிச்சு மூக்க குத்தி காலு விட்டு கட்டி சமுக்கால டச்சாட்டி டச்சாட்டி ஆச்சு. தோலை உருறியா, தோலை உருறியா சொல்லு.
சரி, நீங்க போய் கெடா கட்டி போங்க, கெடா கட்டி போங்க.
பதினெட்டு கடை.
ஐயோப்பா பதினெட்டுக்கா என் கெடா ஒண்ணு நிக்குது. என் பேர் என்ன சொன்னான்? காசு கொடுப்பாரு, நீ காசை திருடி விடுவாங்க. நாம களவு என்ன
சரி இருக்கு போ, அந்த முனியை விடாத.
அத போட்டாலே நமக்கு சாப்பாடு. ஏதோ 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 ஒரு மயக்கம்.
எப்படி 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 வந்தது உனக்கு? யோ, உன் பூக்கு காட்டியா?
டேய் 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 டேய், இது என்னடா இது?
இது என்னடா இது கோணி ஊசி.
ஆ, இது
இது மூக்கடா கவுரு.
எதுக்கு இது?
இது கோணி ஊசியால உன் மூக்க குத்தி இந்த இந்த மூக்கடங்கவோட கட்டி இந்த டால்மரத்தை கட்டி வச்சு ஒன்னு டெசரேட் அடிக்க சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆறு மகாராஜனா?
ஆமா,
என்ன போய் தெரிவித்த நீ மகாராஜன் என்ன சொன்ன?
நான் முனி வச்சிருக்கேன்.
முனி நான் சொன்னேன்.
ஆமா,
நான் உன்ட என்ன சொன்னேன்? முனிவர் வந்திருக்காருன்னு சொல்றான்னு தானே சொன்னேன். நீ போய் முனி வந்துட்டுன்னு சொன்னதால அவர் இந்த வார்த்தை சொன்னாரு.
அப்படியா?
ஆ ஆ சுக்குமதி வந்திருக்காருன்னு சொல்லு.
அது சரிங்க. ஓ மகாராஜா, தேலோத்திலிருந்து சுக்கு பட்டி வந்துருக்கு.
டேய்
சுக்கு
ஆடா டா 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 டா. டேய், இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பொருள் அத்தனையும்
கரவன் கேடிச்சுக்கணும் பட்டு பட்டுனா தாண்ட.
அத்தனையும் அத கலப்படம், அத ஒரிஜினல் எல்லாம் வெளியே அனுப்பிட்டுறாங்க.
ஆமா
தேவலோகத்து சுக்குமதி அத நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதாவது கிலோ என்ன விலை, அதாவது குவிண்டல் என்ன விலை அப்படின்னு பார்த்து தீர வெஜாச்சு.
தபது தபது நாளைக்கு பெரிய பஞ்சாயத்து இருக்கு.
என்ன
நான் பத்தாவது வேட்டு துண்டு சட்டன்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த வீட்டுக்கார கணேசன் நாட்டார் என்ன பட்டிருக்காரு, அந்த வேட்டு துண்டை மட்டும் எடுத்துக்கிட்டு சட்டையை கட் பண்ணி வச்சிருக்காரு ரெண்டு நாளா.
சரி இருக்கட்டும்,
என்ன காரணம் சொல்லி நாளைக்கு பஞ்சாயத்து வச்சுதான் நான் மாரியாய் தாளாட்டுவோம் பாரு.
சரி சரி
சட்டை ரெண்டு சட்டையும் வரல இல்லைன்னா பம்பே நடக்கும்.
நடக்கட்டும்.
ம்
அது போல டேய், அதாவது
சுக்குப்படி சார்வேட்டி.
சுக்குமதி அது சாரி வேட்டைக்கு தீர விசாரிச்சு அரண்மனைல எவ்வளவு தேவைப்படுதோ நமக்கு வாங்கி மூட்டை மூட்டையா இருக்கு.
ஆ ஆ சாரி வேட்டி போகல பானகத்துக்கு உதவும். ஓஹோ, சுக்குபடி வச்சிருக்கேன் மாமா, பக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, இனிமே தட்டியை நான் கேட்டுவிட்டேன் ஆமா. எப்படி மானே, இதெல்லாம் எக்கச்சக்கம் ஆகி போகும் தானே, உள்ளதெல்லாம் சொல்லிவிட்ட மானே, இனிமே சூடர் என்ன சூடர் என்ன மானே. எங்க கிலோ என்ன விலை?
ஆ ஆ
குவிண்டல் என்ன விலை?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி விளங்குறியா?
கிலோ கணக்கா, ராத்திரி கணக்கா, மூட்டையா வருமா, பிளாக்கே வருமா, சந்தையா வருமா, தெருவா வருமா? எப்படி ஒரு சுக்குபதி விலை? ம் சுக்குபதி வந்திருக்குன்னு சொன்னேன்.
நீ என்ன போய் சொன்ன? அடாடா செம்பத்தாயம்ல. டேய், நான் நேரா போய் பார்த்துட்டா மகாராஜனை.
நேரா நேரா போறியா மாமி சாமி?
நானா நேரா போய் பார்த்துக்கிறேன். ஆ
எங்கே போனா கூட நேரா போ, ஜாயிண்ட் வச்சு போவாத, பெரிய வயிற்றுக்குள்ள வந்துடும்.
ஆ போக மாட்டேன்.
போங்க.
ஆ கம்ச மகாராஜனே, சுகி பவா சுகி பவா சுகி பவா சுகி பவா.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
ஏங்க இந்த ஐயரை எதை யாரை விட்டு குத்தலாம்? எங்கடா இது ராசமானத்தை காணும்? ஐயா அங்க இருந்து வந்து சாமி கும்பிடுறேன்னு சொல்லி ரெண்டு கேட்டு கும்பிட்டேன்.
ஆ
நீ சூத்துக்கிற கையெடுத்து நம்மளா மூத்து மங்களம் முட்டை கட்டா இருக்கட்டும், மற்றவெல்லாம் அவுத்து போட்டு துணி துணியை காத்தோட்டமா போட்டும் அப்படின்ன.
ஆ ஆ ஆ
ஐயா இப்ப அந்த கையில என்ன இருக்குன்னு அக்கினி குண்டை இருக்கு, எத்தனை தாயில பத்தி எரிஞ்சிட்டு இருப்பேன் அப்படின்னு அவரு போய் கம்ச மகாராஜன் அவர் தேருக்கு சண்டை கட்ட வச்ச மாதிரி
ஆ ஆ ஆமா ஆ ஆ
சரிதா?
ஏச்சி நிக்கிறாரு.
ஆ
நீங்க வெள்ளை கட்டின சாக்க ஒத்தன மாதிரி சுசி பாவா சுசி பாவா என்ன உக்கா எங்க அண்ணன் போவேன் அப்படிங்கிறிய.
ஆ
இப்ப நான் அக்கினி குண்டை எரிக்கலையா?
அதாவது சிசியா, கம்ச மகாராஜன் என்றால் ஆயிரம் சிம்ம பலம் படைத்தவர்.
ஆ ஆ ஆமா ஆ
ஆனா தேவர் மூவர் யாருக்கும் பயப்பட மாட்டாப்ல.
ஆமா
அப்படி அப்பேற்பட்ட ஆயிரம் சிம்ம பலம் படைத்த கம்ச மகாராஜன் என்றால் தேவர் மூவரே பயப்படுவாங்க.
ஆ ஆ
கம்ச மகாராஜனை கண்டால் என்ன கண்டு எழுந்து நின்னாரே, அதுவே போதாதா?
எது ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தாக்கா அந்த பிள்ளைக்கு கௌரவம் உண்டு.
ஆ ஆ
அது ரெண்டு அப்பனுக்கு பிறந்த பிள்ளையா செடி, அதை பார்த்தா பயப்படுவேன்.
ஆ
அப்புறம் இல்ல நான் வாயை பார்த்தா கையா
வாடா, நேர போற வாடகை வாடாங்க.
நான் நேரா போறேன்.
உன்னை மச்சிக்கிட்டாடா வாய்.
கம்ச மகாராஜனே வணக்கம்.
சுகர்பவானி மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
என்னை அழைப்பித்த காரணம்,
உன்னை ஏன் அழைத்திருந்தால்
எடுவாச்சன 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 எடு.
அழைத்த காரணம் என்னவே மகாராஜனே? அழைத்த காரணம் என்னவோ? அழைத்த காரணம் என்ன திருத்தமா எங்களுக்கு? அழைத்த காரணம் அதை திருத்தமா எங்களுக்கு? சொல்லுவே பலித்துமே. மகாராஜனே, அழைப்பித்த காரணம் ஆ
சுகர்பவானி அப்படியா? அதாவது என் தங்கை தேவகி ரோகிணி பெண்களும் புஷ்பவதி ஆகிய அரண்மனையில இருக்காங்க.
ஆ ஆ
அதாவது இந்த வருஷம் அவர்களுக்கு விவாகம் செய்வதாக என்னுடைய ஆலோசனை.
ஆ ஆ ஆ
அதுக்காக இந்த வருஷத்தின் பலனை பார்த்து சொல்லு.
ஆ சரி, அப்படியே வருஷத்தினுடைய பலனை பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமா,
சரி சரி.
வாவ், அது சரி.
கட்டியம்
ஓய் மாமா,
டப்பு டப்புன்னு வச்சிரு கிடக்கூடாது.
கட்டியம்
இருடா. சில ஐது கடவுளாப்பாங்க, எழுதி கொடுத்து போடுவாங்க. சில ஐது ஆலோசனை பண்ணி தான் எழுதுவாங்க. நீ ஐத்துக்கிட்டு பேசாம உட்காரு. ஐது விஷயத்துல நீ கொல்ல விட்டு நம்ம தங்கச்சி கட்டு முடிஞ்சு வந்து போயிடும்.
சரி சரி போ, அவன் வாயில போ.
கட்டியம்.
ஓ
எனக்கு என்னடா இது?
என்ன பண்ற? மேவாட்டிலையும் கீவாட்டிலையும் மேவாட்டி நம்ம பைப்புக்காரவங்க பார்த்து நீ பார்க்கல. ஏற ஓட்டம் ஏழை இனிமேல் கேட்க முடியாதுங்க, ஏமாத்த முடியாதுங்க. உங்க மாறிய விட்டு கீழே இறங்கி வயலு பக்கம் வாருங்க, நல்ல வரப்ப வெட்டி பாருங்க. கட்டமான வேலை என்று கம்பி நீட்டி விடாதீங்க, கொஞ்சம் கருணையை வைத்து பாருங்கள். ஏற ஓட்டம். ஏங்க பெரியவரை நீங்க கோச்சுக்காதீங்க. இன்னும் மட்டும் இந்த ஐயா பஞ்சாங்கம் பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, மேல பார்த்தாரு, கீழே பார்த்தாரு. கீழே ஒரு எழுத்து இருக்கா பாருங்க. உக்கார ஓய்வோ நம்மளை ஏமாத்தி போய்க்கிறாங்க. ஒரு எழுத்து இருக்கா பாருங்க. ஏய்யா இதுல என்ன உக்காளி ஒம்மாலும் போட்டா இதுல எழுதிருக்கு?
ஏய் நேக்கு ஏட்ட பரட்டுடா, ஏட்ட பரட்டு.
உன் ஏட்ட நான் பேச வேண்டியதில்லை.
ஆ ஆ
இல்ல நாளைக்கு ஒன்னா நீ இந்த பால் இல்ல சம்பேஜ் போற ரோடு இருக்குல்ல, ஆத்து மேல பெறாக்கு பார்த்துக்கிட்டே நீ வேணா போ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் ஏட்ட அந்த பாலம் பெரட்டி போட்டா இல்லைன்னு பாரு நீ வேணா.
நான் ஏன் பெராக்கு பார்த்துட்டு போறேன்?
ஆ சுவாமி இந்த இந்த தாளை மாத்தணும்.
ஆ ஆமா.
Okay ready. வருத்தத்துடைய பலாபலம் பார்த்தா உங்கள் அரசுக்கு ஈன வரணும்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ மகாராஜரே, வருஷத்தினுடைய பலாபலனை பார்த்தால் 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 உன் அரசுக்கு ஈனம் வரும் போல் தெரிகிறது.
பார்த்தால் ஆ பார்த்தேன். ஏன் வருஷத்தை பார்க்க சொன்ன? ஏன் கொலக்குருவே ஐயா, ஏன் தக்குருவே ஐயா சாமியே, ஏன் அரசுக்கு ஈனமில்லை, அரசுக்கு ஈனமில்லை. இந்த ஆயிரம் சிம்ம பலம் படைத்த கம்ச மகாராஜனுடைய அரசுக்கு ஈனம் இல்ல அதை வயிறும் என்ன
அதானே பின்ன ஆற பார்த்து சொல்ற அவர் போய் புடிச்சு எங்க
அத தள்ளிவிட்டு இந்த மாசத்தை பலனை பார்த்து சொல்லி சொல்லி
அப்படி வா ஐயா.
ஆ
வருஷத்தை தள்ளு.
சரி, வருஷத்தை தள்ளு.
இந்த வருஷம் இந்த வருஷம் என்ன வருஷம்?
கோபக்கிறது வருதா?
இதுக்கு நான் அவனை கோயப்பன்னு சொல்லுவேன். அது கூட தெரியாது. இந்த வருஷம் என்ன வருஷம்?
விசுவாசு.
ஆஹ் நீ கச்சேபா வருஷம் பிறக்கிறபடி சொல்றாங்க. விசுவாச வருஷம்.
ஆமா.
இதை தள்ளி விடு.
ஆ ஆ ஆ இது ஆடி மாதம்.
தள்ளி விட்டு இந்த மாசம் என்ன மாசம்? இந்த மாசத்தை பார்த்து சொல்லு. மாசத்துடைய பலாபலனை பார்த்தா
மாசத்தினுடைய பலாபலனை பார்த்தால்
பார்த்தால் பார்த்தால் பார்த்தால் பார்த்தால் எப்படி எப்படி இருக்கு பாப்பா? இல்ல எப்படி இருக்குண்ணா?
ஏங்க நீங்க அப்படி காட்டாதீங்க போங்க.
என்ன தரா
மகாராஜனே, மாசத்தினுடைய பலாபலனை பார்த்தால் பார்த்தால் உன் அரசுக்கு மோசம் வரும் போல் தெரிகிறது.
பார்த்தா பார்த்தால் ஏன் மாசத்தை பார்க்க சொன்ன? ஏன் மாசத்தை பார்க்க சொன்ன? ஏன் கொலக்குருவே ஐயா,
பார்க்க சொன்ன குலக்குருவே
ஏ சத்துருவே ஐயா, ஏ அரசுக்கு ஈனமுங்க, ஏ அரசுக்கு ஈனமுங்க. யாருடைய அரசுக்கு ஈனம்?
மோசம் வருங்கிறாங்க, மோசம்.
மோசமா நம்ம அரசு தான்.
ஆறு. ஹலோ, எங்க அதையும் தள்ளுங்க.
ஆ அதையும் தள்ளு.
இந்த வாரம்
இந்த வாரத்தினுடைய பலாபலனை பார்க்க வேண்டும்.
வாரம் வச்சா வச்சேன்.
வாரம் வச்சா ஆ
காகாணி மொளா, காகாணி கரும்பு, காகாணி நெல் வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏன் அது இதுலையும் காக்கா காணி ஒரு லோடு கூட வராதியா?
ம், ஆமா.
காக்காணி கரும்பு வச்சுன்னா ஒரு லோடு அது வரணுமே. இப்பெல்லாம் டாராசில் ஏற்றுறான் முப்பத்தஞ்சு டன்னு நாற்பது டன்.
உனக்கு உனக்கு ஒரு ஒரு வாஞ்சான கேடி உனக்கு வேணும்னு
சரி விட்றா, எனக்கு கரும்புல ஒரு நாலு தூக்கம் வெளில விடு.
ஆ சரி, எனக்கு கரும்புல ஒரு நாலு தூக்கு வெள்ளம் கூட.
இல்லை. என் கல்யாணத்தவங்க நான் கடன் இல்லை.
ஆ
அந்த கரும்பை விற்று தான் என் கடனை அடைக்கணும்.
சரி, அந்த நெல்லியாவது கூட ஒரு ரெண்டு மூட்டை.
ஐயோ, பெரிய பஞ்சம் வரும் மாட்டுக்கு.
ஆ ஆ
போன வருஷம்லாம் ஆடி மாதம் எங்கள் ஊரில் வரிச்சாச்சு.
ஆ ஆ
இன்னும் வரவே இல்லை. எனக்கு சாப்பாட்டுக்கு வேணும்.
சாப்பாட்டுக்கு வேணுமா? சரி, அந்த மிளகா வச்சு நீ அதுலயாவது கூட ஒரு பத்து கிலோ.
ஆ, அது வாங்கிக்க.
ஆ ஆ
எங்க மொ மொளை நீ கேட்கக்கூடாது. சரி விட்டு, அது சொன்னால் வம்பு வந்து உனக்காக நாலு ஆள் கோஷ்டி கட்டிட்டு இருக்கானுவ. எங்க அப்புறம் எதில் தான் பங்கு கொடுப்பேன்னு கேட்குற.
ஆ ஆமா.
இந்த மொளா வச்சிருக்கேன்ல, அதை ஒன்று வாங்கிக்கங்க.
ஆ அதை வாங்கிக்கணுமா? மிளகா காரமா இருக்குமா?
ஆ வா சாமியார், ஏதோ திருத்தி வாங்கின போலுக்குன்னா பத்து காமியத்தில் நாயாடிடலாம், பத்து ரூபா சம்பாதிக்கலாம். அந்த மிளகா காரமாக இருக்காது.
ஆ
வாய்க்காட்டில் வைக்கிற மிளகா தான் நல்ல தம்பி என்ன காரமாக இருக்கும். டேப்பில் உடச்சவனை சொல்லாட்டி போனாக்கா வம்பே வரும். பேசாம இரு. எங்கடா அந்த பசங்களை காணும்? பாரு, இவன் மிளகாய சாப்பிடு, வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆ
ம்,
சுவாமி மகாராஜனே, இந்த
ஆ
சுப்பிரமணியன்
வாரத்தினுடைய பலாபலனை பார்த்தால் பார்த்தால் தாரம் சிறை போகும் இருக்கு.
காரம்.
அப்படியா?
ஆமா.
ஏன் மரத்தை பார்க்க சொன்ன? ஏன் தொலைக்குருவே ஐயா, ஏன் சத்துருவே ஐயா, பஞ்சாங்கத்தை நல்லா கணிச்சு தான் சொல்றியா இல்ல வேணும்னு சொல்றியா? இந்த ஆயிரம் சிம்ம பழம் படைத்த கம்சமகாராஜனுடைய தாரத்தை எரியில் வைக்க அப்படி யாருக்கு தகுதி?
இந்த கேமராவை தள்ளி விடாங்க. வீடியோ கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கு. இதை தள்ளி விட்டீங்கன்னாக்கா உன் மேல காட்டுல ஒரு ஏக்கரை எய்துகிட்டு விட்டு விடுவாரு சித்தன் டிவிக்காரரு.
அப்படியா?
ஆமா,
போடா. அதாவது அதையும் தள்ளிவிட்டு இன்றைய நாளை பார்த்து சொல்லு.
அது வேண்டாம், லக்கணும்.
லக்கணத்தை பார்த்து சொல்றப்பா.
எங்க இதை தள்ளி விட்டு லக்கணத்தை பார்த்து சொல்லுங்க.
ஆ ஆ லட்சணத்தை பார்க்கணும்.
ஆமா, நம்ம நக்கணும்ல.
அடடா, இந்த வாய் சும்மா இருக்குமா?
ஆ
எல்லா ஊர்லயும் மூணு கோயம்பு போடுவாங்க, போட்டாங்க.
ஆ ஆ
நம்ம தென்னரசு வீட்டுல நீங்க சாப்பிட்ட மாதிரி ஒரு ஊரா சாப்பிட்டா ஆட்டக்காரனு கொய்ப்பு எதால வந்துருமா?
ஆ ஆ ஆ
சூத்தாலே ஓய்விட்டு இருக்கும். நல்ல சாப்பாடு நம்ம சாப்பிட்டோமா நக்கணும் பாரு.
ஆ ஆமா,
தென்னரசு வீட்டுல வாயில போட்டு வயசு வயசு அது அந்த
ஆ கட்டியா அது இல்ல, லக்னத்துடைய பலாபலனை பார்க்க சொல்றாரு.
சுவாமி லக்கணத்துடைய பலாபலனை பார்த்தா அவங்க கல்யாணம் யாருக்குன்னு கேளுங்க.
ஆ ஆ மகாராஜனே, கல்யாணம் யாருக்கு?
என் தங்க தேவகி ரோகிணி பெண்களுக்கும் கல்யாணம்.
அப்படி லக்கணத்துடைய பலாபலனை பார்த்தா உங்கள் தங்கை மக தேவையிறவனுக்கு பிறக்க மக்களால் உங்களுக்கு சத்துரு.
ஆ ஆ மகாராஜனே, உங்கள் தங்கை மங்க தேவகி ரோகிணி வயிற்றில் பிறக்கக்கூடிய மக்களால் உனக்கு சத்துரு.
ஆ ஏன் சத்தூரு மாறும் பெண்க, ஏன் சத்தூரு மாறும் பெண்க, ஏன் புத்தி ஏன் புத்தி. இல்ல தங்கமார்களுக்கு குழந்தை பிறந்தா தாயாதி மாமன்னு கொஞ்சி குலாமுன்னு பேரு.
வடவார் ராசிகோள் அதுக்கு என்ன மைசூருக்கு எங்களுக்கெல்லாம் எதுவும் வராது.
அவர்களால சத்துரா சத்துரான்னு ஏண்டா இதையும் தள்ளிவிட்டு நீ நாளை பார்க்க சொல்ற.
இன்னும் நாலு நட்சத்திரம் பார்க்கணும்.
கட்டியம்
பார்த்து சொல்லுங்க ஐயா, பார்த்து சொல்லுங்க ஐயா, பார்த்து சொல்லுங்க சத்தியமாகவே எந்த பரிவாரத்தை செய்யலாம். ஐயா சுக்கிரந்தி செய்யும் சுகமுடனே இருக்கு, சுக்கிரந்தி செய்யும் சுகமுடனே இருக்குது, கோமங்களும் செய்ய வகையா இருக்குது. பார்த்து சொல்லுங்க. இந்த நாள்
கட்டியம் இன்றைய நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டும்.
மகாராஜனே,
அதாவது கட்டியம், இவன் காயில அறுத்தா என்ன, பூவுல அறுத்தான், பிஞ்சில அறுத்தா நமக்கு என்ன?
ஆ நமக்கு என்ன?
இன்றைய நன்னால் இருக்கு நன்னா இருக்குன்னு சொல்லிவிட்டு நமக்கு வேண்டிய தன்மானத்தை வாங்கிட்டு போவோம்.
ஆ
ஏன் நமக்கு தேவையில்லாத வார்த்தையை கொடுத்து?
நீங்க அரிசியை மூட்டை கட்டுங்க, நான் வேட்டியை கட்டுறேன், பேண்ட் சட்டை போடுறேன்.
ஆ ஆ அதனால இன்றைய நாள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவோமே.
ஆ இந்த நாள் சொல்லுங்க.
ஆ மகாராஜே, இன்றைய நாள் நல்லா இருக்கு, இன்றைய உன் தங்கை மங்கை தேவகி ரோகிணிக்கு கல்யாணம் செய்யலாம்.
சுகர்பவானி செய்யலாமா அமைச்சரே?
ஆ
அப்பா இந்த மேல நான் தூங்குவேன்.
ஏன் இவ்வளவு நாள் மூச்சுக்கிட்டு இருந்தியா?
அப்புறம் என்ன பின்ன உன் தங்கச்சியில காவு காத்துல கிடக்கிறது நான் தான் சாமி.
ஏண்டா? ஓஹோ,
பின்ன என்ன ஈரும்பு கடிக்காத அப்படி பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் கெட்டிக்காரனா? டேய், இந்த நம்ம கொலை குரு கிட்ட சப்தா போட்டு வாங்க கல்யாணத்துக்கு உண்டானது.
சாமிதான் சாமிதான் போட்டு வாங்கணும்.
ஆமா ஆமா, சாப்பிட்டா போட்டு வாங்க.
என்னடா
இல்லை எந்த ஆம்பளாச்சும் எவனாச்சும் இந்த கூத்து பார்க்க வர ஆளுவோ நம்ம ஆளுவோ பையில எவன் பையிலாச்சும் பேனா இருக்கா பாத்தியா?
நம்ம ஆளுங்க இருக்காது, இருக்கிற தானே இருக்கும், வச்சுட்டே உட்காந்துருப்பாங்க.
தம்பி என் மத்தளக்காரன் பேனா வைக்கிறதுல வா பேனா கொடு.
அதை அது
ஓ அவரு பேனாவில் இங்கே இல்லையாட்டுக்கு நெசமா பேனா வேணியா? மாமா உன் பேனா கூட. சரி போ, என் மாமனா பேனாவில் இங்கேயும் இல்லையா? சரி கொடுங்க.
கல்யாணத்துக்குள்ள பொருளை சாபிதா போட்டு கொடுன்னு கேட்கிறார்.
ஆ அதான் ஏற்கனவே நம்ம போட்டு வச்சிருக்கிறோமே.
இதை ஏற்கனவே போட்டு வச்சிருக்கீங்களே ஐயா, போட்டு வாங்கி வச்சுக்க.
ஐயா சரி இருந்தாலும் நீ கொஞ்சம் ஓய்வு எடு அரண்மனையில சென்று. அமைச்சரே இருந்து போதிலும்
ஆற இவரியா பந்தலுக்கு பின்னால போறாரா பாருங்க, தண்ணி சொம்ப எடுத்துக்கிட்டு போய் வெளியே வந்து
அமைச்சரே, அதாவது தங்க தேவகி ரோகிணியை கேட்காம கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யக்கூடாது.
மாமா மாமா ஆடுறா மாமா.
என்ன ஏற்பாடு செய்யக்கூடாது.
ஆமா,
அந்த காலத்துல சொன்னாங்க, ஒரு பெண்ணை பார்க்க ஏழு செருப்பு தேஞ்சுதான். இப்ப அப்படியா? அது படிக்கிற படிக்கிறேன்னு படிக்கிற இடத்துல மாப்பிள்ளை தேடிட்டு போடுது.
கருணை கூப்பிட்டுங்க, கருணை கூப்பிட்டு.
கூப்பிடுறேன். அதாவது அது போல் இருக்கும்போது மாமாரியும் அவருடைய அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அதனால நீ
சரி, நம்ம பாட்டு கல்யாணம்னு சொல்லி புல்லு ஆசை உண்டாக்கிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டான்.
ஆகிட்டு மாமா கடைசியில வானான்னு மரியாதை கம்மியா போடும். உடனே டெலிபோன் போடு தென்மலையர் பட்டணத்துக்கு என் மாமா வசுதேவர் போட்டு பிளேமூத்து கார் எடுத்துட்டு சல்லுனுக்கு வர சொல்லு.
பட்டு செல்லு விடுற மாதிரி இருக்கு. பரவாயில்ல, இது இல்லாத அப்படியே அமுக்க அமுக்க தூக்கும்டா. அந்த டச்சு செல்லாம் தூக்கவே தூக்கல. வர்ற வெளிநாடு போடா, எனக்கு ஒரு டச் செல் எடுத்து போடான்னு சொன்னேன். அப்புறம் போகல, உடம்பு ஏத்திட்டு வந்துட்டான். எல்லாம் பணம் காசு சம்பாதிப்பா, அவன் உடம்பு ஏத்திட்டு வந்துட்டான் பாரு. யாரும் சத்தம் போடக்கூடாது. ஆமா, எங்க வீட்டுல வம்பு வந்துடும். ஹலோ, அவுட்டா பாடுறா நாட்டு சிப்லா தொடர்பு கொள்ள முடியாதா? நீங்கள் தொடர்பு கொள்ள வாடிக்கையாளர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. அட கடவுளே, சில பேர் செல்லை பையில வச்சுட்டு அமுக்கி அமுக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி செல்லாட்டுக்குது. சரி, என் பொண்டாட்டினாச்சு நாள் வார்த்தை போட்டு பேசும். ஹலோ, கண்டப்ப முடிச்சிங்களா? ஓ, யாரு? Salem bypass main road T Podiyar bus stop Sekar பொண்டாட்டி குழஞ்சிமாலா? ஏய், நான் தம்பி மாமன் பேசுறேன். ஏய் ஏய், என்ன பேர பிள்ளை சாப்பிட்டுதா? தம்பி சாப்பிட்டானா? ஆடு எத்தனை மணிக்கு கொண்டாந்து கட்டின வீட்டில்? எப்பயும் ஏழு மணிக்கு தான் வருவியா? இல்லை சாவுக்க கொள்ளில ஆமாம் திருட நிற்கிறான்னு சொன்னாலும் நீ ஏன்டி அங்கேயே என்ன மட்டும் ஏழு மணி மட்டும் நின்ன? சரி சரி, வந்துட்டியா? சாப்பிட்டியா? படுத்துக்கிட்டியா? சரி, கரவன் கேடி எத்து கரவன் ஏட்டி நல்லா இருக்காடி எத்து கரவன் பிப்பாட்டில் கேடி.
சரியா இருக்கு.
ஏ ஏங்க ஏங்க
மாமா வசுதேவருக்கு போன் போடுறாங்கிற பட்டாட்டியா ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி இல்லை மேய்ச்சி கேட்கறேன். வீட்டுக்கடை போன் போட்டு
எங்க ஒரு நம்பர் மாறிடுச்சுங்க.
மாறிவிட்டா.
அவரு நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுங்க, என் முண்டாட்டி முப்பத்தி ஏழுங்க.
ஓஹோ, பார்த்து நிதானம் போடு பாருவார் ராஸ்கல்.
ஏய் ஏய் கட் பண்ணு, ஏய் கட் பண்றி, ஏய் வைடி, இது வைடி, இது நீ வைக்கிற நான் வைக்கிட்டு மாடி. ஆ மாமா சீக்கிரம் வாங்க. வசுதேவர்.
ஆ.